ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து காரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டீஸும் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய நாள் கேட்டிருந்தீங்க. நீங்கள் நிறைய வாட்டி சொல்லிட்டோம், இருந்தாலும் இன்னொருக்கா சொல்கிறோம்.
நாங்களே நிறைய வாட்டி சொல்லிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அனிசா வந்து பாம்போல் நம்பருங்க தோலில் இந்த தோலில் ஒன்று இந்த தோலில் ஒன்று கிடக்கும். ஒன்று வந்து இப்போ பின்னாடி போயிட்டு ஜம்முன்னு சேன் குட்டி. இவன் வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் நல்லா டீப் ஸ்லீப்பிங்கில் போ போகணுன்றக்காக அனிசா வந்து தோல்லே படுக்கிட்டான்.
ஆமாம், இப் இப்போ நம்ம கீழே கிடத்தனா உடனே முடிச்சுக்கலாம்.
ஆமாம், அதனால் வந்து இங்கேயே படுக்கட்டும்னு சொல்லிட்டு என் மோவா இங்கேயே படுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டா. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதுரை கிட்ட வந்துட்டோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வேர்ல்டு ரெக்கார்டுன்னு நினைக்கிறேன். நாளை முக்காக்கெலாம் நம்ம
மதுரைக்கு வந்தது.
ஆமாம் மதுரை கிட்ட வந்திருக்கோம்.
மதுரைக்கு வரல, மதுரை கிட்ட வந்து.
ஆமாம், சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்றும் பரவாயில்ல.
ம் ம்
நம்ம இனி வந்து அப்படி பொறுமையாக பையே அப்படி போக வேண்டியதான்.
அதுக்கெலாம் காரணம் நான் தான். ஏன்னா நான் தான் சீக்கிரமாக இன்னைக்கு கிளம்புனேன்.
கேட்டால் தயிர் சாதம் செஞ்சு கொண்டு வந்தேன்பா, அதுன்னு பெருமைக்கு பீத்த கிளப்ப.
சொல்லவே இல்லையே, நீ ஏன் சொல்கிற? நீ தான் பொண்டாட்டி பெருமையை பேசிட்டு இருக்கா.
சரி இருந்தா சரி பீத்திட்டு போகிறேன். சரி ஓகே டன்னா.
ம்
இன்னும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது பத்து மணி, எத்தனை மணிக்கு போகலாம்? எட்டு மணிக்கு, ஏழு டு எட்டு மணிக்குள்ளே நம்ம ரீச் ஆயிடலாம்.
கிழிச்சிருவான் அப்படியே.
அடக்கு இருக்குது, ரீச் ஆயிடலாங்க இருக்குது.
பாப்போம் அதையும்.
சரி ரீச் ஆயிடலாம். எனக்கு வந்து நைட்டு சாப்பாடு நம்ம சாப்பிட்டு போகிறதுனால போகிற வழியில எங்கேயாவது சாப்பிட்டு போகணும், அதனால் கொஞ்சம் லேட் ஆகலாம்.
ம்
ஆனால் but but evening something special
இவ இந்த சைடு உச்சா வருதும்பா, அவ அந்த சைடு ஆய் வருதும்பா.
ரெண்டு பேரும் ஆயிருந்துட்டாலும் அதனால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
ம்
ஓகே டன்னா.
ம்
இப்போ எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, தூங்கிட்டா அப்படி
தூங்குவோமா? எனக்கும் தூக்கம் வருது. அப்படியே ரெண்டு மணி நேரம் தூக்கத்தை ஓட்டுறோம்.
அப்படியா?
நீ நல்லா இன்னைக்கு எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கு தானே முழிச்சா?
நேற்று பன்னெண்டு மணிக்கு தானே படுத்தேன்.
எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப்பிங் போதாதா?
பத்தாத
நான் பன்னெண்டரைக்கு படுத்துட்டு ஆறு மணிக்கே முழிச்சிருக்கேன்.
பத்தாத அது என்ன டைலாகு?
தெரியலையே. இடையில
போதுமா பத்தாத. சரி நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள். அது ஏதோ ஒரு டைலாக் உண்டு, அது போதுமா?
ஆ எனக்கு தெரிஞ்சிட்டு, ஆம், இந்த ஒரு ஜென் நூறு ஜென்மம் கூட போதுமா?
ம் உன் கூட போதுமா பத்தாத.
போதாதே. ஆ ஆ, அந்த டைலாக் நம்ம கூட பண்ணியிருக்கோமே.
ஆமாம் சரி ஓகே டன்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங்கில் என்னென்னா பிட்டி வலிச்சிருது.
ம் ம்
பிட்டிக்கு ஃபீலிங் தெரிஞ்சாச்சு, மீனிங் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye bye.
பாய்.